நம்ம ஒரு மனுஷனுக்கு காலச்சக்கரம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அதுக்கு தேவைப்படும்?
ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ரெகுலர் ஜாதகம் இருந்தால் போதும். அப்படி ஜாதகம் இல்லாதவங்க, ஏன்னா இப்போ நிறைய நார்த் இந்தியன் கிளைண்ட்ஸ் வருவாங்க, அவங்களுடைய ஜாதக முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் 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 ம்
வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக மோஸ்ட்லி அப்ராட் ஃபாரினர்ஸே வருவாங்க, அவங்கக்கிட்டலாம் ஜாதகம் இருக்காது.
ம்
ஸோ பர்த் டைம் பர்த் டைமு, பிறந்த தேதி, ஊர், நேரம், இது மூணு இருந்தாலும் நம்மளே ஜாதகம் போட்டுடலாம்.
ம் ம் ஓகே, ஸோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து ஜாதகம் கணிக்கிறீங்க.
எஸ் எஸ்
இப்போ நம்ம ஜாதகம் கணிக்கிறோம், நம்ம ஆல்ரெடி ஒரு கட்டம் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா?
ஆமாம்
ஸோ அந்த மாதிரி இது வந்து வேற ஒரு கட்டம், அந்த அதே மாதிரி அந்த பர்த் சார்ட் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இப்போ நம்ம கொடுத்தா எப்படி நம்ம ராசி கட்டம், நவாம்சம் கட்டம் போடுறோமோ அதேமாரி காலச்சக்கரத்துக்குன்னு ஒரு கட்டம் போடுறோம்.
ம் தனி கட்டம் இருக்குது.
எஸ், இது நம்மளே ரெடி பண்ணுறது.
ம்
அதனால தான் இப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு இப்போவே கொடுத்துட்டு எனக்கு இப்போவே போடுன்னுவாங்க.
ம்.
இப்போவே போட முடியாது.